இந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். டூ மந்த்தாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நேர்காணல் அட்டன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வரும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கட்டாப்பு இருக்கும், எப்படி வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் பண்ணி எப்படி எந்த ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாப்பு இருக்குன்னு முப்பத்தி எட்டு மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் இந்த ஒரே வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன். ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பாருங்க. இன்னும் நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்காங்க. முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளேயாவது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாக சொல்ல முடியாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் முப்பது வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு வச்சுருந்தோம். ஆனால் ஜூன் முப்பதை வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கலை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை முப்பதுக்குள்ளேயாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஜூலை முப்பது வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கம்ப்ளீட் பண்ணாங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ரிசல்ட் வரும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன். இந்த ஒரு வீடியோ பாருங்கள், வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும். உங்களை வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவில் அஞ்சு கொஸ்டின் கேட்டுக்கலாம், பத்து கொஸ்டின் கேட்டுக்கலாம், பாஞ்சு கூட கேட்டுக்கலாம். ஆனால் இன்டர்வியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது மார்க்கு, மீதி வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் தான் ஐம்பது மார்க்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கொஸ்டின்லாம் ஆன்சர் பண்ணல, நிறையா பண்ணேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கட்டாப் இருக்குது என்னன்னு தெரியல, எவ்வளோ மார்க் போட்டாங்க இந்த மாதிரி எனக்கு தெரியல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தீங்க. அஞ்சு கொஸ்டின் கேட்டு அஞ்சுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்சர் சொல்லியிருந்தீங்களா உங்களுக்கு ஐம்பது மார்க்கு. அப்படி இல்லை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து கொஸ்டின் இந்த மாதிரி இருந்தால் அந்த மார்க் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பிரிச்சுக்குவாங்க. அப்படி பிரிக்கும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கு ஒரு கொஸ்டினுக்கு இத்தனைன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அப்போ நீங்கள் ரெண்டு மூணு கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்லணும்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா மார்க் குறைஞ்சிரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது மார்க் பார்த்துருவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எதை பார்ப்பாங்கன்னா நகராட்சி பேரூராட்சி இதில் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது விண்ணப்பிச்சுக்கிறீங்களான்னு பார்ப்பாங்க. அப்படி விண்ணப்பிச்சிருந்தா அந்த வார்டுக்கும் அந்த நகராட்சி பேரூராட்சி இருக்கக்கூடிய வார்டுக்கு அருகிலே இருந்தால் இருபது மதிப்பெண்ணும், பக்கத்து வார்டாக இருந்தால் உங்களுக்கு பத்து மதிப்பெண்ணும், அதே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வார்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற எல்லையாக இருந்தால் உங்களுக்கு அஞ்சு மார்க்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கிராமமோ அவங்களுடைய இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லையில் வேகன்சி இல்லைன்னா பக்கத்து எல்லையில் வந்து பார்த்திங்கன்னா நின்று இருப்பாங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அஞ்சு மார்க் தான் கொடுப்பாங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் ஆகிறது ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதே கிராமமாக இருந்தால் நீங்கள் விண்ணப்பிக்கக்கூடிய மையத்தில் அதே கிராமமாக இருந்தால் இருபது மதிப்பெண்ணும், பக்கத்து கிராமமாக இருந்தால் பத்து மதிப்பெண்ணும், அதே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கிராமம் அடுத்த எல்லை அடுத்த ஊராட்சியாக இருந்தால் உங்களுக்கு அஞ்சு மதிப்பெண் சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை சான்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக மதிப்பெண் கொடுக்குறாங்க. விதவை, கணவரால் கைவிடப்பட்டோர், ஆதரவற்ற விதவை இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது மதிப்பெண்ணும், மாற்றுத்திறனாளி அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி குழந்தை இவங்களுக்கெல்லாம் இருந்துச்சுன்னா இருபது மதிப்பெண்ணும், ரெண்டு குழந்தை இருந்து முப்பத்தஞ்சு வயசு இருந்து ஆதரவற்ற இருக்கிற பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மதிப்பெண்ணும், அதே மாதிரி கணவர் விபத்து படுக்கை இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்களா நோய்வாய்ப்பட்டு அவங்களுக்கு இருபது மதிப்பெண்ணும், அதே மாதிரி மாற்றுத்திறனாளி கணவனுடைய பெண் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவியாக இருந்தால் அவங்களுக்கு இருபது மதிப்பெண்ணும், குறைந்தது இரண்டு பெண் குழந்தை இருந்தால் அவங்களுக்கு பத்து மதிப்பெண் சொல்லி கொடுத்துருக்காங்க.
இதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் போடுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது மதிப்பெண், குடியிருப்புக்கு இருபது மதிப்பெண்ணா, முன்னுரிமைக்கு இருபது, ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு பத்து, மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நூறு மதிப்பெண் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இதன் அடிப்படையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் போட்டு பார்க்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் போட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கட்டாப்பு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் போட்டு வைங்க. நான் இப்போ ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டம் வாரியாக நான் சொல்கிறேன். அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுட்டு உங்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மதிப்பெண் வருது, உங்கள் மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்குமா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட் தான். இது இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து அனௌன்ஸ் பண்ண கிடையாது. ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கால்குலேட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு எழுபத்தி எட்டுலேருந்து எண்பது மதிப்பெண் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் கிடைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அறிவிக்கக்கூடிய வேகன்சி பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட் ஆஃப் மார்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாறுபடும். அதே மதுரையாக இருந்தால் உங்களுக்கு எழுபத்தி எட்டுலேருந்து எண்பத்தி ரெண்டு மதிப்பெண் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தாவே போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ராமநாதபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு மதிப்பெண் கால்குலேட் பண்ணியிருக்கான். சிவகங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பதாம். அதே மாதிரி தேனி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு மதிப்பெண்ணாம். தூத்துக்குடியில் தொண்ணூற்றி ரெண்டு மதிப்பெண் எடுத்திருந்தாவே போதும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி திருநெல்வேலியில் எண்பத்தி ஏழு, தென்காசியில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு, விருதுநகரில் எண்பத்தி அஞ்சுலேருந்து தொண்ணூறு மதிப்பெண் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே வந்து தருமபுரி, தருமபுரியில் தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு மதிப்பெண் எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது. திண்டுக்கல்லில் எண்பது எண்பத்தஞ்சு, அதே மாதிரி கோயம்புத்தூராக இருந்தால் எண்பதுலேருந்து தொண்ணூறுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதிப்பெண் வந்துச்சுன்னா உங்களுக்கு செலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. கரூர் பொறுத்த வரைக்கும் தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு மதிப்பெண் எடுத்திருந்தீங்களா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு அருமையாக இருக்குது. ஈரோடாக இருந்தால் தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து தொண்ணூற்றி அஞ்சு மதிப்பெண் எடுத்திருந்தாவே போதும் சொல்லி கொடுத்துருவோம். கிருஷ்ணகிரி பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தி அஞ்சு தான். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி கொஞ்சம் சின்ன மாவட்டங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேகன்சி அவங்க அறிவிச்சு எவ்வளோ அறிவிச்சிக்கிறாங்களோ அதை பொறுத்து தான். நாமக்கலுக்கு தொண்ணூத்தஞ்சு மதிப்பெண் இருக்கணும். நீலகிரி எண்பத்தொம்போது, சேலம் தொண்ணூற்றி அஞ்சு, திருப்பத்தூர் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு ப்ளஸ் இருந்தால் போதும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூருக்கு தொண்ணூற்றி அஞ்சு மதிப்பெண் எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக வாய்ப்பு இருக்குது. திருச்சிராப்பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சின்னு நம்ம சொல்லுவோம், தொண்ணூற்றி ரெண்டு மதிப்பெண் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துருக்கணும். அடுத்து திருவாரூரில் எழுபத்தி ஒன்பது மதிப்பெண் எடுத்திருந்தாவே போதும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ராணிப்பேட்டை எண்பத்தி ஒன்பது ப்ளஸ் மார்க் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கட்டாப் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அரியலூரும் கடலூரும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் கால்குலேட் பண்ண முடியலை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா கால்குலேஷன் பண்ணும்போது மாறி மாறி வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வருது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கிடச்சுன்னு நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணுவோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறைக்கு எண்பத்தி அஞ்சுலேருந்து எண்பத்தி ஒம்பது மதிப்பெண் இருந்திருந்தால் உங்களுக்கு வாய்ப்பு அருமையாகுது. நாகப்பட்டினம் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு மதிப்பெண் எடுத்திருந்தீங்களா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரம்பலூர் பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி மூணு, புதுக்கோட்டையில் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி எட்டு மதிப்பெண் இருந்தால் ஓகே. சென்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எண்பது ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். காஞ்சிபுரத்தில் உங்களுக்கு எழுபத்தி எட்டுலேருந்து எண்பத்தி ரெண்டு மதிப்பெண் இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அருமையாக வாய்ப்பு இருக்குது. செங்கல்பட்டில் எண்பது மதிப்பெண்ணும், திருவள்ளூரில் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி அஞ்சு ப்ளஸ்ஸு, திருவண்ணாமலையில் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு மதிப்பெண்ணுக்கு மேலே இருந்தால் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகுது. வேலூரில் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ஏழு ப்ளஸ்ஸு, அதேமாதிரி விழுப்புரத்தில் தொண்ணூற்றி ஒன்று, கள்ளக்குறிச்சியில் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி நாலு ப்ளஸ்ஸு, திருப்பத்தூரில் தொண்ணூற்றி மூணு. இந்த மதிப்பெண் எடுத்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அருமையாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகுது. தற்போது வந்து பார்த்திங்கன்னா எந்த மாவட்டத்துக்கு எவ்வளோ கட்டாப்புன்னு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கட்டாப் வந்து பார்த்திங்கன்னா நாம் கால்குலேட் பண்ணது இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கட்டாப். நேர்காணலாம் முடிஞ்சு அதுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா கட்டாப் எழுதிடுவாங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உறுதியாக தெரியும். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நாம் வந்து பார்த்திங்கன்னா மார்க் போட்டு பார்த்து இதுக்குள்ளே இருந்துச்சுன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மன ஆறுதலுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா கால்குலேட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ரிசல்ட் எப்போ எப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கேட்டுக்கிறாங்க, அவங்களுக்காக. அதே மாதிரி ரிசல்ட் தேதி எப்போ, ரிசல்ட் தேதி எப்போனா உங்களுக்கு இன்டர்வியூ ஜூன் முப்பது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆகணும்னு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணால், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆகலை. அப்போ வந்து பார்த்திங்கன்னா முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆகிறதுக்கு ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்போ ஜூலையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் ஆச்சுன்னா ரிசல்ட் எப்போனா உங்களுக்கு ஆகஸ்ட்டு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா உறுதியாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ் பண்ணாங்களான்னா அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரியாது. அது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் தரப்புலேருந்து தற்போது வந்து நேர்காணலுக்கான உத்தரவு மட்டும் தான் வந்திருக்குது. செலெக்ஷன் லிஸ்ட்டு எல்லாமே வெளியிடுறதுக்கு இது வரைக்கும் செலெக்ஷன் லிஸ்ட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் போடுறதுக்கு இது வரைக்கும் ஒரு அறிவிப்பு வர கிடையாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எப்போ அறிவிப்பு வரும்னு சொல்ல முடியாது. அதனால் நம்ம மன ஆறுதலுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா போட்டு பார்த்துட்டோம். வேறு ஏதாவது தகவல் வந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா பப்ளிஷ் பண்ணுவோம். அதுக்காக நீங்கள் அதை பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களுக்கு அங்கன்வாடியாக இருக்கட்டும், சத்துணவாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை பார்த்துட்டு போய் எல்லாமே இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்க. நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் சொன்ன கொஸ்டின் தான் வந்திருக்குது. எல்லாருமே ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சொன்னீங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாய்ப்பு உங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கி கொடுக்குது. அந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணக்கூடாதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது அப்டேட்னா உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்களா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை அடுத்தடுத்து மோட்டிவேட் பண்ணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து தேடி தேடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காக அப்டேட்லாம் கொடுக்க முடியும். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.